வணக்கம் மக்களே. பாருங்கள், நம்ம பப்பல் செடி வந்துட்டு பூ வந்திருக்கு பாருங்கள். எந்த மாதிரி பூ வந்திருக்கு பாருங்களா. எவ்வளோ இருக்கு பாருங்கள் பூ. சின்ன சின்ன பூ தான் பார்த்துருக்கேன் நான். ஆனால் இது பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெருசு வந்திருக்கு பாருங்கள். காய் வரவே இல்லை. செடி பாருங்கள், இவங்க எவ்வளோ ஹைட்டு வந்திருக்கு, ஆனால் காய் வரவே இல்லை இன்னும். பாருங்கள், இந்த மாதிரி வித்தியாசமாக வருது. இதான் ஃபஸ்ட் டைம் எங்கள்கிட்ட இந்த மாதிரி வர்றது. இதுக்கு முன்னே வந்து காய் ஒவ்வொரு காய் இவ்வளோ இவ்வளோ பெருசு வரும், சரிங்களா? 2 கிலோ 3 கிலோ வரும். ஆனால் இப்போ பாருங்கள், சின்ன பூவை வந்திருக்கு பாருங்கள். பூ வந்து அதில் லென்த் அதிகமாக இருக்குது, சின்ன சின்ன பூவாக இருக்குது. என்ன காய் வருமா வராதான்னு தெரியல. இந்த மாதிரி உங்கள் எப்போ எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? இது எதனால் இந்த மாதிரி வருது? இதில் காய் வருமா வராதா? என்ன ப்ராப்ளம் தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது மீதியெல்லாம் பாருங்கள், நம்ம தென்னஞ்செடியெல்லாம் பாருங்கள், வாழை செடியெல்லாம் பாருங்கள், வாழை செடி பாருங்கள். இது பாருங்கள், இது பாருங்கள், சின்ன செடியாக தான் இருக்குது. ஆனால் நல்லா கோலை விட்டாச்சு, சூப்பராக கோலை விட்டுருக்கு, சரிங்களா? இந்த மாதிரியெல்லாம் வருது. ஆனால் அது மட்டும் அந்த மாதிரி வந்திருக்கு. அது என்னன்னு தெரில. இந்த மாதிரி இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். கட் பண்ணு.